வணக்கம். நாங்கள் ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலத்திலேருந்து ராதாகிருஷ்ணன் என்னுடைய பெயர். நான் வந்து வழக்கறிஞராக இருக்கேன். இங்கே வந்து லீகல் குருகுலத்தில் வந்து லீகல் அட்வைசராக இருக்கேன். இன்று பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பெங்களூர் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ல வந்து ஆக்சுவலி வந்து பசங்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து ஆக்சுவலி வந்து டிசிப்ளின்னா என்னன்றதை நம்ம கற்றுக் கொடுத்தோம். அஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெய்ப்பாடம், பேசிக்காக நம்மளுடைய உடல் கூறுகள் வந்து ஆக்சுவலி வந்து எப்படி இருக்கும், அதை வந்து ஆக்சுவலி வந்து எப்படி வந்து ஆக்சுவலி வந்து பயன்படுத்தணுன்ற மெத்தட் வந்து ஆக்சுவலி வந்து குருஜி சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், தற்காப்பு கலை மாதிரி வந்து ஆக்சுவலி வந்து எப்படி நம்மளை வந்து ஆக்சுவலி வந்து பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில ஸ்டெப்ஸ் வந்து ஆக்சுவலாக சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு எடுத்து போ எடுத்துட்டு போ- போகக்கூடிய ஒரு கல்ச்சர் இது. எங்களுடைய நோக்கம் வந்து என்னன்னா, அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலையை வந்து ஆக்சுவலி பயன்படுத்தணும், நோய் வந்து ஆக்சுவலி வந்து இல்லாமல் வந்து ஆக்சுவலி வாழணுன்றது தான் எங்களுடைய வந்து மெயின் எத்திக்ஸு. நாங்கள் வந்து ஆக்சுவலி வந்து ஏன் இதை வந்து நாங்கள் வந்து இப்போ எங்களுடைய பணத்தை போட்டு எங்களுடைய வந்து ஆக்சுவல் டைம் வேஸ்ட் பண்ணி நாங்கள் பண்ணுறதுக்கு என்னென்னா, ஸோ நாங்கள் இருக்க போகிற காலங்கள் வந்து ஆக்சுவலி வந்து இன்னும் குறுகிய காலம்தான். அடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா பயன்படுத்தி இதை வந்து ஆக்சுவலாக மெருகேற்றணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய மூதாதையர் பார்த்தீங்கன்னா நூறு வயசுக்கு மேலெல்லாம் வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு, ஐம்பது வயசு, அறுபது வயசுக்குள்ளே தான் டார்கெட்டே நமக்கு. அப்போ அதை வந்து ஆக்சுவலி வந்து ஏஜ் கன்சர்ன் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு உணவு தான். உணவுல எல்லாமே வந்து நமக்கு கெமிக்கலாக மாறிடுச்சு. அதில் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் இந்த கலையை நம்ம வந்து ஆக்சுவலாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத வந்து இந்த மெய்ப்பாடம், கரலக்கட்டை, சிலம்பம்னு சொல்லிட்டு நம்ம மூணு கிளாஸஸ் இது பண்ணுறோம் மெயினாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்மக்கலை, தரைப்பாடம், அது மாதிரி நிறைய வந்து இருக்குது. நம்ம குருகுலத்தில் நீங்கள் வந்தீங்கன்னா நிறைய வந்து ஆக்சுவலி வந்து லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நிறைய வந்து ஆக்சுவல் நோய்களுக்கு உண்டான தீர்வு இங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கேன்சர் வந்து ஆக்சுவலி வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சிக்கிறாங்க. நம்ம வந்து மூதாதையே கண்டுபிடிச்சிட்டு போயிட்டாங்க. அது யாரும் வந்து ஆக்சுவலி வந்து பப்ளிசிட்டி பண்ணல. ஏன்னா அதை பப்ளிசிட்டி பண்ணால் பிஸ்னஸாக வந்து ஆக்சுவலி வந்து வராது. எல்லா ஹாஸ்பிட்டலையும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேஷண்ட்டே இருக்க மாட்டாங்க. அப்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய பேஷண்ட் இங்கே வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக சமந்தா வரான்னு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வந்து ஆக்சுவலி ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு. அதுமாதிரி வந்து ஆக்சுவலி விஷால்ன்றவரும் வந்து ஆக்சுவலாக வந்தாருன்னா அவரையும் க்யூர் பண்ணி தரேன்னு சொல்லி குருஜி சொல்கிறார். ஏன்னா இதில் வந்து ஆக்சுவலாக நம்ம என்னன்னா எல்லாமே மைண்ட் ரீடிங் தான். அவர் வந்து நாடி பார்த்துட்டு அதில் என்ன வந்து பண்ண முடியுமோ அதை வந்து ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருவாரு. அதுக்கு நாங்கள் நிறைய பேர் வந்து ஆக்சுவலி வந்து எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குருஜி பார்த்தீங்கன்னா செனிஃபீல்டில் மீடியாவில் போயிருக்காரு. ஸோ ஜவானில் வந்து ஆக்சுவலி ஷூட்டிங்கில் வந்து ஆக்சுவல் பண்ணியிருக்காரு. இப்போ ரெண்டு மூணு இதில் ஹீரோவை கமிட் ஆகுறாரு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலை ரிலேட்டடாக தான் வந்து ஆக்சுவலாக போகிற தவிர சும்மா வெறும் பேசிக்காக வந்து ஆக்சுவலாக வந்து சும்மா பணம் கொடுக்குறாங்கன்றது நடிக்கிறதுக்காக கிடையாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த கலையை வந்து கற்றுக்கணும், இதில் வந்து பயனடையணும். ஸோ நோயற்று வந்து ஆக்சுவலாக வாழ்வு வாழணும். ஸோ கொஞ்சம் லாங் லைஃப் வந்து ஆக்சுவலாக வாழணும், அதாவது நீண்ட ஆயுளோட வந்து வாழணுன்றது தான் எங்களுடைய மெயின் வந்து அஜெண்டாவே. ஸோ அதனால் வந்து இந்த கலையை எல்லாம் கற்றுக்கணும். அதனால் இப்போ ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஸோ இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த சப்ஜெக்டே தெரியாது, ஆனால் இங்கே கற்றுக்கிட்டு போகிறாங்க. ஸோ இதில் வந்து நிறைய வந்து பெனிஃபிட் இருக்குது அவங்களுக்கு. இதை நம்ம ரொட்டீனாக வந்து அவங்க பண்ணாங்கன்னா, சொல்லி கொடுத்ததை திருப்பி அவங்க ரொட்டீனாக பண்ணாங்கன்னா ஸோ ஓரளவு வந்து ஆக்சுவலி வந்து எக்ஸ்ட்ரா லைஃப் வாழ்வாங்க. ஸோ இதுதான் எங்களுடைய பேசிக் வந்து ஆக்சுவல் கிளாஸஸ். அதனால் இது வந்து எங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லி கொடுத்தது வந்து எங்களுக்கு ரொம்ப அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ நம்ம கொடுத்துட்டோம், ஒரு இரநூறு பசங்க வந்து இன்னைக்கு கற்றுக்கிட்டு போனாங்க. ஸோ அதனால வந்து அந்த பசங்களோடனால மற்றவங்க வந்து ஆக்சுவலி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸு எல்லாருமே பயனடைவாங்கன்றதை ஸோ நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எந்தெந்த நாடுகள்லேருந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, வந்து கற்றுட்டு போகிறாங்க?
இப்போ இப்போ வந்து பன்னெண்டு பன்னெண்டுன்னு சொல்லிட்டு வேர்ல்டு கரலக்கட்டை டேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து சீஃப் சர்ஜரி அவர் வந்து இண்டிவிஜுவல் ரெக்கார்ட் பண்ணார், தொப்பக்கரலையில் பண்ணார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூகேலேருந்து ஒருத்தர் வந்தார், கார்த்திக் வந்து ஆக்சுவல் வந்து வில்வநாதன் சொல்லிட்டு, அவரும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணார். இது எல்லாமே என்னென்னா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு. இதை வந்து அச்சீவ் பண்ணுறது நெக்ஸ்ட் இயரில் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. இது இதை வச்சு வந்து நிறைய பேர் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. இப்போ சீஃப் சர்ஜரி இருக்கிற வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி அவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்போலோ ஹாஸ்பிட்டலில் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவங்க வந்து ஆக்சுவல் வந்து சர்ஜரி வந்து ஆக்சுவலாக பண்ணாமல் மெய் பாடத்துல எப்படி வந்து ஒரு சில டிசீஸை க்யூர் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூகேலேருந்து அதிகமாக வராங்க, ஆஸ்திரேலியாலேருந்து வராங்க, ஸோ அமெரிக்காவில் யூஎஸ்ஏலேருந்து வராங்க. இவங்க எல்லாமே என்னென்னா ஒரு சில பேர் பிஸ்னஸ் மைண்டுக்காக வராங்க, ஒரு சில பேர் இங்கே கற்றுக்கிட்டு டீச்சர் ட்ரைனிங் கற்றுக்கிறாங்க, அங்கே போய் கிளாஸ் எடுக்கும்போது அவங்க ஸோ செய்கிறது தகுந்த மாதிரி அந்த அமௌண்ட் வாங்குறாங்க. இது நம்ம என்னென்னா ஒரு சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இருக்கிற எம்ப்ளாயிஸ் வந்து ஆக்சுவலி ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தையும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் புனித். நான் நெட்டப்பாக்கத்தில் ஒரு ஜிம் ஒன்று வச்சுருக்கேன், அவெஞ்சர் ஃபிட்னஸ்ன்னு சொல்லிட்டு. நமக்கு இந்த கலை வந்து நம்ம மாஸ்டர் மூலியமாக தான் தெரியும். நம்ம மாஸ்டர் வந்து எனக்கு வந்து ஜிம்முன்னா என்ன, மெய்ப்படம், நம்ம க பாரம்பரிய கலைனா என்னன்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாசத்தை வந்து நம்ம மாஸ்டர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு நொடி பொழுதுல வந்து நம்மளை வந்து என்னடா இது ஜிம்மு, மெய்ப்பாடம், தமிழர்கிட்ட இவ்வளோ கலை இருக்குது, இதை நான் இதை நம்ம இவ்வளோ நாளாக பயன்படுத்தாத நம்ம இருந்திருக்கோமே அப்படின்ட்டு நம்ம மாஸ்டர் சொல்லி ஒரு ஒரு விஷயம் நிறைய விஷயம் நம்ம மாஸ்டர் தான் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நான் மாஸ்டர்கிட்ட வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாக வந்துட்டு இருக்கேன். மாஸ்டர் வந்து நமக்கு மெய்ப்பாடம், அந்த கரலக்கட்டை இதெல்லாம் நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஜோதி சிலம்பம் சத்திரிய குருகுலத்தில் வந்து நம்ம நல்லா பயனடையணும் எல்லாரும்.
பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் ராம்குமார். நான் நெட்டப்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஆ, நீங்க
இங்கே வந்து நான் ஒரு மாதமா இருக்குது, ஒரு மாதம் ஆகுது வந்து. இங்கே பழைய பாரம்பரிய கலைகள்லாம் சூப்பராக கற்றுக் கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் இந்த இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி எனக்கு இந்த அளவுக்கு தெரியாது. சிலம்பம்னா நான் டிவியில் பார்த்துருக்கேன், கரலக்கட்டையும் சும்மா டிவியில் தான் சாம்பிள் பார்த்துருக்கேன். ஆனால் நேரடியாக ஒரிஜினலாக அண்ணன் ஜோதி அண்ணன் மூலியமாக தான் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது பழைய பாரம்பரியம் வளரணும்.
இங்க வ- இங்க வந்து கலந்துக்கின பிறகு உங்க முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் உங்க உடல்நிலை எப்படி இருக்கு?
ஆ அப்போ இருந்தது கொஞ்சம் ஃபிட், எப்படி சொல்கிறது, இப்போ ஆரோக்கியமாக தான் இருக்குது, உடம்பு ஃப்ரீயாக இருக்குது.
ஆரோக்கியம்.
அது இல்லாமல் அண்ணன் நல்லா ஒரு கோச் பண்ணுறாங்க. எப்படி சொல்ல என்னால் சொல்ல முடியல, நல்லா இருக்குது மெயின்.
இப்போ வந்து மெய்ப்பாடம் கத்துக்கினா உங்க வந்து உடல் ஆரோக்கியத்தை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க.
மேம்படலாம். ஆமாம்,
மன மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அந்த ப- கரலக்கட்டையும் மெய்ப்பாடம் வந்து எப்படி உங்களுக்கு உதவுது?
மன ரீதியாக ஒரு தைரியத்தை கொடுக்கும். நம்ம ஃபிசிக்கலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்றது வந்து முக்கியம் இல்லை, மென்டலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறோன்றது தான் நமக்கு ரொம்ப முக்கியம். மன ரீதியாக மெய்ப்பாடம் பண்ண பண்ண நம்மளுடைய மென்டல் ஹெல்த்தும் க்ரோ ஆகும், ஃபிசிக்கல் ஹெல்த்தும் க்ரோ ஆகும். அதான் மெய்ப்பாடம். பெண்களுக்கு வந்து ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கும் இந்த மெய்ப்பாடம் பண்ணுறது, கரலக்கட்டை எல்லாமே. வேறு செல்ஃப் டிஃபென்ஸ்லாம் நம்ம குருகுலத்தில் நிறைய சொல்லி தராங்க. நீங்கள் பெண்கள் வந்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் வந்து நல்லா ஒரு செல்ஃப் டிஃபென்ஸு, மெய்ப்பாடம், கரலக்கட்டை, சிலம்பம் இது எல்லாமே உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க.
நீங்க இப்ப இதுக்கு முன்னாடி இந்த அஹ், மெய்ப்பாடம் கத்துக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உடல் ஆரோக்கியம் எப்படி இருந்தது? இப்ப உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஆறு மாசத்துல?
மெய்ப்பாடம் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி வந்து உடம்புலாம் ஒரு டைட்டாக இருக்கும், ஒரு மசில் வந்து ரொம்ப அழுத்தமாக இருக்கும். மெய்ப்பாடம் கற்றுக்க கற்றுக்க என்ன ஆகுதுன்னா மசிலோட ரிலாக்ஸேஷன் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான். என்ன தான் நம்ம ஹெவியாக ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி, ஆனால் இங்கே வந்து இந்த ஒரு அங்கே ஒரு ஒரு நாலு செட்டு அஞ்சு செட்டு போடுறத வந்து இங்கே ஒரு ரெண்டு செட்டில் வேலையை முடிச்சிருவாங்க நம்ம மாஸ்டர். அது அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். மெய்ப்பாடம்ன்றது நம்மளுடைய உடம்புல இருக்கிற நம்மளுடைய ஹார்ட் ப்ராப்ளமு, சுகர் ப்ராப்ளம் இது எதுவுமே வராது.